10 நாளைக்கு போனாலும் பாதிக்காது. அப்ப அந்த தண்ணியும் ரொட்டியும் வைத்துக் கொண்டு ஒட்டகத்துல போய்கிட்டே இருக்கிறான். போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு நிழல் மாதிரி தெரியுதா, போற வழியில டயர்டா இருக்குது, படுத்து தூங்கிறான். ஆனா அவனுக்கு தேவையான உணவு எங்க இருக்குது? ஒட்டகத்துல இருக்குது. அவனுக்கு தேவையான தண்ணி எங்க இருக்குது? ஒட்டகத்துல இருக்கிறது. இந்த ஒட்டகத்துல வைத்து விட்டு அவன் என்ன செஞ்சான்? ஒட்டகம் பாட்டு நிக்கட்டும், கொஞ்ச நேரம் கண்ணை இருந்து தூங்கிடுவான்னு தூங்கிடுறான். தூங்கின பிறகு நல்லா தூங்கிட்டு முடிச்சு பாக்குறான், ஒட்டகத்தை காணோம். ஒட்டகத்தை மட்டுமா காணா? எல்லாமே காணோம். இப்ப ஒட்டகம் காணலன்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு இப்ப அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்ல, குடிக்க தண்ணி இல்ல. அட பாலைவனத்தை கடந்து செல்வதற்கு நடந்து போக முடியுமா? ஒட்டகம் இல்லாம வேற எதை கொண்டாவது கடக்க இயலுமா? அப்ப இங்க இருந்து நம்ம போய் எந்த ஊருக்கு போய் சேர வேண்டுமோ அந்த ஊருக்கு போறதா இருந்தா முதல்ல தேவை வாகனம். இப்ப உயிர் வாழ்வதற்கு தேவை தண்ணியும் உணவும். அப்ப மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான அந்த ரெண்டு மேட்ரு இப்ப இல்ல. இன்னொரு இடத்துக்கு போகலான்னு பார்த்தா அதுக்கு நம்ம நடந்து போக முடியாது. இப்ப என்ன நினைப்பான்? கதை முடிந்து விட்டது. என்ன நினைப்பான்? நம்ம வந்து ஒண்ணுமே கிடையாது, இப்ப தண்ணியும் இல்ல, சாப்பாடும் இல்ல, கடந்தும் போக இயலாது. இந்த பாலைவனத்தை நடந்து போனாலும் நம்ம என்ன செய்வோம்? அதுலயே அட வெயிலுக்காக நடந்து ராத்திரி நடக்கலான்னு பார்த்தா மண்ணில் புதைச்சி புதைச்சி போகும்போது அப்பவும் நடக்க முடியாது. வெயிலும் நம்ம நடக்கக்கூடாது பாலைவனத்துல. வெயில் போயிட்டா கூட நடக்க முடியுமான்னு அப்பவும் முடியாது. அந்த ஒட்டகத்தினுடைய பாதங்கள்ல தான் அது மாதிரியான சக்திகள் எல்லாம் அடைஞ்சிருக்கிறான், படைச்சு வச்சிருக்கிறான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப என்ன நினைப்பான்? எல்லாம் முடிஞ்சு, மாட்டிக்கிட்டோமே, நம்ம லைஃபே போயிடுச்சே அப்படின்னு தயங்கி நின்று ஒரு சோர்ந்து போய் மறுபடியும் படுத்துட்டான். முடிஞ்சு, பணமாயிர வேண்டியதுதான், எல்லா கதையும் முடிஞ்சிருச்சுன்னு மறுபடியும் தூங்கி என்ன செய்யறான்? கொஞ்சம் நேரம் மறுபடியும் முடிச்சு பாக்குறான். திடீர்னு பார்த்தா ஒட்டகம் இருக்குது, அதுல வச்ச சன்னி அப்படியே இருக்குது, அந்த ஒட்டகத்தின் முதுகில் சுமத்தப்பட்ட உணவு அதே மாதிரி இருக்கிறது. பார்த்தா இப்ப என்ன வாங்க, அவனுக்கு சந்தோஷம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த நிலையில இருப்பான்? இது சாதாரண மகிழ்ச்சியா? போன உசுறு திரும்பி வருதும்பாங்களே, அப்படிப்பட்ட மகிழ்ச்சி. ஆளு நம்ம கதை முடிஞ்சு நம்ம நினைச்சிட்டான். கதை முடிஞ்சு நினைச்ச பிறகு அந்த ஒட்டகம் திருப்பி கிடைச்சுன்னு சொன்னா அவனுக்கு என்ன கிடைக்குது? மகிழ்ச்சின்னா மகிழ்ச்சி, தாங்க முடியாத மகிழ்ச்சி. எந்த அளவுக்குன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மகிழ்ச்சியில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துற விதமாக இவன் என்ன சொல்லுவானா, இறைவா நீதான் எனக்கு அடிமை, நான் தான் உனக்கு எஜமான் அப்படின்னு சொல்லி போடுவானா. மாத்தி, இறைவா நீ தான் எனக்கு எஜமான், நான் தான் உனக்கு அடிமைன்னு சொல்லணும். அதை சொல்றதுக்கு பதிலாக இவன் என்ன சொல்லிடுறானா, மகிழ்ச்சி அதிகமானாலும் மனுஷன் வந்து தடமுரண்டு பேசிடுவான். கவலை அதிகமானாலும் நினைக்கிறது ஒண்ணு இருக்கும், வார்த்தை வேறையா வந்துடும். அதிகமான கவலை வரும் பொழுது பிரெயின் மூளை ஒழுங்கா வேலை செய்யாது. அதிகமான மகிழ்ச்சியில திக்கு முக்காடி போகும் பொழுது நாக்கு குளற ஆரம்பிச்சிடும், ஒன்னோட ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருவான். டென்ஷன்ல எப்படி செய்வான்? எல்லாமே லிமிட்டா இருந்தா தான் ஒழுங்கா மனுஷன் பேசுவான். அப்ப இவன் என்ன பண்றான்? சித்தத்துல் ஃபரகுல கடுமையான மகிழ்ச்சியில என்ன செய்யறான்னு கேட்டா, நீ தான் என்னுடைய அடிமை, நான் தான் உனக்கு எஜமான், இறைவா உனக்கு தான் நன்றி அப்படிங்கிறான் சந்தோஷத்துல. அப்ப இந்த சந்தோஷம் வந்து அளவுக்கு மீறின சந்தோஷங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி இந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடுறாங்க. இப்ப இந்த ஒட்டகம் கிடைச்ச உடனே இவனுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி எப்படிப்பட்ட மகிழ்ச்சி தெரிகிறதா? பொணமா செத்து போனோம்னு சொல்ல ஒரு ஆளு பொணமா போனாலும் எந்திரிச்சு உட்கார்ந்த ஒரு மகிழ்ச்சிங்க.
இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இவனுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி இருக்க, இதை விட அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். எதுக்கு மகிழ்ச்சி அடைகிறான்? ஒரு அடியான் பாவம் செய்து விட்டு, இறைவா நான் பாவம் செஞ்சிட்டேன் அல்லாஹ், நான் தப்பு செஞ்சிட்டேனே, நீ மன்னிச்சிருவேன் என்று சொன்னால் நம்மெல்லாம் மன்னிக்கிறது எப்படி மன்னிப்போம்? வெறுத்துக்கிட்டு மன்னிப்போம், மூஞ்ச சுழிச்சுக்கிட்டு மன்னிப்போம், தொலைஞ்சு விட இதை விளையா போச்சு உனக்கு அப்படின்னு சொல்லுவோம். வேணா ஒரு தடவை வேண்டாம் மன்னிச்சிருவோம், ரெண்டாவது தடவை சரி மன்னிப்போம், மூணாவது தடவை மன்னிக்க மாட்டோம்னு சொல்லுவோம். மன்னிக்கிற சொன்னால் உள்ளத்துல சொல்ல மாட்டோம். நாலாவது தடவை கிட்ட வர தொலைச்சு விடுவோன்றோம். அல்லாஹ் என்ன பண்றானா, எவ்வளவு நீ தப்பு செஞ்சிருந்தாலும் சரிப்பா, எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, நீ என்ன பண்ணு, இறைவா நான் பாவம் செஞ்சேன்னு சொன்னேன்னு வை, அல்லாஹ்வுக்கு வர்ற சந்தோஷம் எப்படி சந்தோஷம்னு கேட்டா, இந்த காணா போன ஒட்டகத்துல இருந்த உயிர் அவனுக்கு திரும்பி வந்தத இவனுக்கு கிடைச்ச சந்தோஷத்தை விட கூடுதலாக சந்தோஷம் கிடைக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? இறைவனுக்கு இடைத்தரகருங்கிறதுக்கு தேவையில்லை. ஏன்? அன்பால் கிட்ட இருக்கிறான், அறிவால் கிட்ட இருக்கிறான், நம் மீது கருணை காட்டுவதிலே கிட்டத்தில் இருக்கிறான். அப்ப எல்லா வகையிலும் இறைவன் கிட்ட இருக்கிற காரணத்தினால நம்ம இறைவனுக்கு இடைத்தரகர் வைக்க கூடாதுன்னு Islam சொல்லுகிறது. அதே மாதிரி திருக்குர்ஆன் தெளிவா சொல்லுகிறது, வல்லதீன அத்தகது மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை விட்டு விட்டு அவுலியாக்களை எடுத்துக்கொண்டார்களே, அவர்கள் சொல்லுகிறார்கள், மான அபுதுஹும் இல்லாலி யுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, அல்லாஹ்விடத்திலே எங்களை நெருக்கமாக்கி வைப்பார்கள் தான் நாங்க பெரியார்களை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க நேர கேட்டுருவோம் அல்லாட்ட. எதுக்கு அல்லாட்ட கேட்கலன்னு சொன்னா, இந்த பெரியார்கள், இந்த மகான்கள், ஞானிகள், மேதைகள் இவங்களை நாங்க பிடிச்சோம்னு சொன்னா இவங்க ஒழுங்கா அல்லாட்ட சொல்லி எங்களுக்கு வாங்கி தருவாங்க, அல்லாவிடத்தில் எங்களை நெருக்கமாக்குவார்கள் என்பதற்கு தான் கேட்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். 39 அத்தியாயத்துல 3வது வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், யாபுதுரம் எந்த இல்லாஹி மாலா எல்லோருக்கும் என்போகும், அவர்களுக்கு எந்த நன்மையும் தராத எந்த கேடும் தராததை எல்லாம் போய் வணங்குகிறார்கள். யக்கூலுன ஹாவுலாயி சுஃபஆவுனா இந்தல்லா, இவங்களெல்லாம் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்து பேசுவார்கள் என்று இவர்கள் வாதிடுகிறார்கள். நபியை நீங்க அல்லாஹ் கேட்கிறான், அந்த வாதத்தை சொல்லிட்டு கேட்கிறான், குல் நபியை நீங்க சொல்லுங்க, அத்து நபியூன் அல்லாஹ பிமாலா யஅலமு ஃபிஸ் ஸமாவாத்தி வலா ஃபில் அர்தி, இந்த பூமியிலையும் வானங்கள்லையும் அல்லாஹ்வுக்கு தெரியாத விஷயங்கள் இருந்து அதை நீங்க அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? என்னடா எனக்கு போய் பரிந்துரை செய்வார்கள், எனக்கு தெரியாத உன்னை பத்தி, நீ யாருன்னு எனக்கு விளங்காது, இவர் வந்து சொல்லி எனக்கு புரிய வைக்க எவ்வளவு அழகா கேட்கிறான்னு பாருங்க. நம்ம முஸ்லீம்கள் கூட சில பேர் என்ன பண்றாங்க, Islam உள்ள அழகா தேவையற்றவன் அல்லாஹ் சொல்லுது, புரோக்கர் கிடையாதுன்னு சொல்லுது. இவன் புரோக்கர் தான் Islam வழங்கியிருக்கான். முஸ்லீமா இருக்கிறவன் அவனுக்கு இந்த நன்மை கிடைக்காது. மனித குலத்துக்கு அல்லாஹ் வழங்க நன்மை இருக்குதே, இது யாருக்கு கிடைக்காது? நான் ஒரு ஆண்டவரே அல்லாட்ட வாங்கிட்டாங்க, மொய்தீன் ஆண்டவரே நீங்க தான் அல்லாட்ட வாங்கி தரணும் அப்படி நினைத்து கொண்டு என்றைக்கோ இறந்து போனவர்களை அழைக்கிறிய, அதுக்கு தான் அல்லாஹ் கேட்கிறான். அழைச்சி என்ன சொல்ற? நாங்க என்ன நாகூர் ஆண்டவரை அல்லாண்டா சொல்லிவிட்டோம், அப்துல் காதர் ஜிலானியை இறைவன் என்றா சொல்லிவிட்டோம், இறைவன்ட்ட வாங்கி தருவார்கள் என்று தானே நாங்கள் சொல்கிறோம். இப்படி எல்லாம் உங்களுக்கு நீங்களே ஒரு சமாதானத்தை சொல்லிக் கொள்கிறீர்களே. அவங்களுக்கு அல்லாஹ் கேட்கிறான், என்ன கேட்கிறான்? ஓ யாபுதுன மின் தூணில்லாஹி மாலா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும், நன்மையும் தீமையும் செய்ய முடியாதவைகளை எல்லாம் வணங்குகிறார்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள், ஹாவுலாயி சுபஹாவுனா இந்தல்லா, இவங்க அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு பரிந்து பேசி வாங்கி தருவார்கள் சொல்றார்கள் அந்த டாபிக்கை சொல்லிட்டு இப்ப கேள்விதான் முக்கியம். அல்லாஹ் கேட்கிறான் கேள்வி என்ன கேட்கிறான்? குல் நபி அவங்க போய் கேளுங்க, இந்த நாகூர் ஆண்டவர் பரிந்துரை செய்வாரு, அஜ்மீர் ஹாஜா ஏர்வாடி இப்ராஹிம் பந்தே நவாஸ் எல்லாம் சொல்றீங்களே, இவங்க பரிந்துரை செய்வார்கள், அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அத்து நபியூன் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா? இப்ப என்ன அர்த்தம்? இப்ப நான் போறேன், என்ன அல்லாட்ட கேட்க வேண்டியது கேட்காம அவுலியாவே வாங்கிட்டாங்க. இப்ப அவுலியா என்ன செய்ய போறாரு? அல்லாஹ் நல்லடியான் பார்த்து செய்யி அப்படிங்கிறாரு. இப்ப அல்லாஹ் என்ன கேட்கிறான்? ஏண்டா இவன் நல்லடியான எனக்கு தெரியும், நீங்க இடத்துல சொல்லணுமோ? அவர் நல்லவராக எங்களுக்கு புரியாதோ? படைச்ச எங்களுக்கு விளங்காது, நீங்க வந்து எங்களுக்கு போய் சொல்லித் தர போறீங்களோ? அதனால அர்த்தம். அப்ப நீங்க எப்ப அல்லாஹ்வுக்கு போய் ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஆள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்பவே நீங்க முடிவு பண்ணி போடுறீங்க, அல்லாஹ் ஒரு ஒண்ணுமே தெரியாதவன், அவனுக்கு எதுவுமே விளங்காது, நம்ம அவுலியா போய் சொல்லிதான் நம்மள பத்தி தெரிய போறாரு, நம்ம அவுலியா போய் வழக்கி சிபாரிசு பண்ணாதான் அல்லாஹ்வுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதான் அல்லாஹ் கோவப்பட்டு இந்த மாதிரி சொல்றான். அதனாலதான் கவனிக்கணும், முஸ்லிம்களுக்கு இந்த இடத்துல ஒரு செய்தியை பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. மக்காவில் நபிகள் நாயகத்தை எதிர்த்தாங்களே அந்த மக்கள் அல்லாஹ் இல்லைன்னு சொன்னானா? கிடையாது. அல்லாஹ்வை நம்புனா, அதனால அப்துல்லாண்ட பேர் வச்சான் நபிகள் நாயகத்தை தகப்பனாருக்கு, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு. அல்லாஹ்வில் அவனுக்கு மறுப்பு இல்லை. என்ன பண்ணா? அல்லாட்ட வாங்கி தர்றதுக்கு புரோக்கர் வேணும்னா அதை ஒழிக்கத்தான் Islam வந்தது. எதை ஒழிக்க வரல? அல்லாஹ்வை சொல்லி கொடுக்கிற ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அவன் ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருந்தான் அல்லாஹ் பத்தி. அல்லாஹ் அல்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தான். நிறைய பேர் அல்லாஹ்வோடு தொடர்பு வச்சிருந்தான். அல்லாஹ்வுடைய ஆலயம் காபத்துல்லாவை வழிபட்டு கொண்டிருந்தான். அப்ப அதுல அவனுக்கு மாற்று கருத்து இல்ல. கூடவே சில பெரியார்கள் மகான்களை சிலையாக சமைத்து வைத்துக் கொண்டு நீங்க எல்லாம் அல்லாட்ட வாங்கித்தாங்கன்னு சொன்னான். அதை திருத்தம் தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்களே தவிர அல்லாஹ்வே இல்லைன்னு சொல்ற மக்களுக்கு அல்லாஹ்வை புதுசா சொல்லிக் கொடுக்க வரல. அப்ப இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வுக்கு இடைத்தரகர் வைக்கிறது என்பது வந்து அறவே Islam த்தில் இல்லாத ஒரு விஷயம். இது சம்பந்தமாக இன்னும் சில கூடுதலான விவரங்களை சொல்ல வேண்டி இருக்கிறது. அதுக்கு பிறகு இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த நாட்கள்ல பார்க்கலாம்.